அறப்பணியான ஆசிரியர் துறையில் இருப்பவர்கள் ஊதியம், சுதந்திரம், வேலைப்பழு, ஆரோக்கிய குறைபாடு ஆகியவற்றை முன்னிறுத்தி முன்கூட்டியே தங்களின் சேவையிலிருந்து விலகிக் கொள்வதாக நேற்றைய மக்களவையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் நாட்டிலுள்ள சுமார் 8500க்கும் அதிகமான தமிழ் பள்ளி ஆசிரியர்களை பொறுத்தவரை மிக குறைவான ஆசிரியர்களே தங்களின் பணிக்காலத்திலிருந்து முன்கூட்டியே விலகிக் கொள்வதாக கூறுகின்றார் தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் SS Pandian. கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் ஆரம்ப மற்றும் இடைநிலை பள்ளிகளைச் சேர்ந்த மொத்தம் 19,179 ஆசிரியர்கள் தங்களின் பணியிலிருந்து விலகிக் கொண்டுள்ளதாக கல்வி துணை அமைச்சர் வோங்காவோ நேற்று தெரிவித்திருந்தார். அந்த எண்ணிக்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் 5306, 2023இல் 6394, 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் முறையே 5082 மற்றும் 2397 ஆசிரியர்கள் முன்கூட்டியே தங்களின் பணியில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொண்டனர். அவர்களில் சரவா மாநிலத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களே அதிகமாகும் என்று பாண்டியன் தெரிவித்தார். இது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய எண்ணிக்கையாக இருப்பினும் தமிழ் பள்ளிகளை பொறுத்தவரையில் மிக குறைவான ஆசிரியர்களே முன்கூட்டியே தங்களின் பணியிலிருந்து விலகிக் கொள்வதாக கூறிய அவர் அதற்கான காரணத்தையும் பகிர்ந்து கொண்டார்.
இப்பொழுது வந்து சிலருக்கு வந்து ஆர்வம் குறைஞ்சிருச்சுங்க ஆசிரியர் தொழிலில். முன்பு இருந்தது போல இல்லை. முன்பு வந்து ஆசிரியர் தொழில் அறப்பணி அப்பணிக்கு அர்ப்பணின்ட்டு நிறைய பேர் வருவாங்க, பேசுவாங்க. என்னுடைய சுய அனுபவமே ஒன்று இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வருடத்திலேயே அவர் வந்து சிங்கப்பூர் மாறி போயிட்டார். காரணம் கேட்டதுக்கு எனக்கு அங்கே நல்ல சம்பளம் தராங்க சார் அப்படின்ட்டு போயிட்டாங்க. சக இது போல காரணங்களால் தான் ஆசிரியர்கள் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் போகிறாங்க. அதாவது முன்கூட்டியே வேலையை விட்டு விலகிக்கிறாங்க. காரணம் முழுக்க
அதேவேளையில் புறநகர் பகுதிகளில் போதுமான வசதி நிறைந்த தமிழ் பள்ளிகள் மிகவும் அரிதாக காணப்படும். இந்நிலையில் அத்தகைய பள்ளிகளுக்கு செல்லும் ஆசிரியர்கள், குறிப்பாக புதியவர்கள், அதை ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு பின்வாங்குவதாகவும் பாண்டியன் தெரிவித்தார். அது மட்டுமின்றி குடும்ப சூழ்நிலையின் காரணமாகவே பெரும்பாலான இளவயது ஆசிரியர்கள் பணிக்கு வந்த சில ஆண்டுகளிலேயே அதிலிருந்து விலகி மாற்று வேலையை தேடிச் செல்வதாக அவர் குறிப்பிட்டார்.
சில பேர் இந்த ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து வெளியாகி குடும்பத்தை விட்டு அதிக தூரத்துக்கு அவங்க போஸ்ட் பண்ணதுனால அந்த ஹோம் சிக்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்க முடியாமல் அவங்க ரிட்டையர்மெண்ட் போயிடுறாங்க அல்லது ஏர்லி ரிசைனேஷன் செஞ்சிடுறாங்க. அடுத்தது நிச்சயமாக தெரியும் ஹெல்த் இஷ்யூ இருக்குது. ஹெல்த் இஷ்யூ வந்து இந்த ப்ரெஷரு, சுகர் இதனாலேயே ஆளுங்க ரிசைன் பண்ணுறாங்க. அப்புறம் இப்போலாம் புது ஒரு ட்ரெண்ட் வந்துருச்சுங்க. இப்போ அங்கே புதுசாக வரவங்க என்ன செய்கிறாங்கன்னா, முதல்ல வராங்க ஆசிரியர் தொழில் என்னமோ அவங்க நினச்ச மாதிரி என்னமோ சொர்க்கம் போல இருக்குன்னு வராங்க. இங்கே வந்துட்டு பிறகு அதிகமான வேலைப்பளு, அதிகமான ப்ரெஷர் அப்படி இருக்குது, சம்பளம் பத்தலை அப்படின்றதுனால இவங்க அந்த கிடைத்த பயிற்சியை வச்சுக்கிட்டு, ஆசிரியர் பயிற்சியை வச்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. குறிப்பாக
அதிலும் சிங்கப்பூரில் கூடுதல் ஊதியம் கிடைப்பதாக கூறி தமக்கு தெரிந்த சில ஆசிரியர்களே அங்கு சென்றிருப்பது தமது கூற்றுக்கான தக்க சான்று என்றும் பாண்டியன் கூறினார். இவற்றை தவிர்த்து மேலும் சிலர் ஆசிரியர் பணியில் ஏற்படும் அதிருப்தி காரணமாகவும் பணி விலகுவதை அவர் சுட்டிக்காட்டினார்.
சில பேருக்கு என்னமோ நினச்சி வந்து இங்கே என்னமோ மாதிரி இருக்குது. அப்புறம் போக போக ஆசிரியர் தொழிலுக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பிள்ளைகளோட சிக்கலும், அதாவது ஒரு பிள்ளைக்கு படித்து கொடுக்குறப்ப அந்த பிள்ளைங்களால் ஏற்படுற சிக்கலை அந்த ஆசிரியர்களை தாங்க முடியல. சமயத்தை பெற்றோர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு அவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா, பேசாமல் வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போனால் நிம்மதியாக சாப்பிட்லாமா, இப்படிலாம் போகிறாங்க.
இதனிடையே அரசாங்கத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றினால் முழுமையான ஓய்வூதியம் பெறலாம் என்று அறிந்து வைத்திருக்கும் ஆசிரியர்கள் 60 வயதிற்கு முன்னரே, அதாவது முழு ஊதியம் கிடைப்பதற்கான தங்களின் பணிக்காலத்தை நிறைவு செய்த பின்னர் முன்கூட்டியே பணியிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்வதாகவும் பாண்டியன் தெரிவித்தார். இருப்பினும் தமிழ் பள்ளிகளில் இத்தகைய பிரச்சினைகள் மிக குறைந்த அளவிலேயே இருப்பதாக கூறிய அவர், ஆண்டுதோறும் ஆசிரியர் துறைக்கு விண்ணப்பம் செய்பவர்களின் எண்ணிக்கை உயர்வு இளம் தலைமுறையினர் அத்துறை மீது கொண்டுள்ள அதீத ஆர்வத்தை பிரதிபலிப்பதாகவும் தெரிவித்தார்.